Hello and welcome to Bhanu's Corner. Kanyakumari மாவட்டத்தில் இருக்கிற மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் மாசி கொடை விழா இந்த 2025ஆம் வருடம் மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி மார்ச் 11ஆம் தேதி முடிவடையுது. அதனால் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் சிறப்பை பற்றியும் இங்கு கொண்டாடப்படும் மாசி கொடை விழாவை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பானுஸ் கார்னருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. முதல்ல இந்த கோயில் எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். kanyakumari மாவட்டம் nagercoilலேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மண்டைக்காடுங்கிற ஊரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் குளச்சல்லேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரை ஓரமாக இருக்குது. அடுத்து கோயில் நடை எப்போ திறந்திருக்கும்னு நம்ம பார்க்கலாம். காலை 5 மணி முதல் 10 மணி வரை நடை திறந்திருக்கும். அதேபோல் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்கும். அடுத்து கோயில் தல வரலாறை பற்றி நம்ம பார்க்கலாம். உள்ளூர் மக்கள் என்ன நம்புகிறாங்கன்னா, சங்கராச்சாரியார் தனது ஸ்ரீசக்கர பூஜையை இங்கே நடத்தினதாகவும் அப்புறம் அதே இடத்துல சமாதியும் அடைஞ்சாருன்னு சொல்லிக்கிறாங்க. இனி kanyakumari மாவட்டத்தோட சிறப்பான பகவதி கோயில்களில் ஒன்றான இந்த பிரசித்தி பெற்ற மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயிலோட சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கோயில் கேரள கோயில் போல அமைப்பை கொண்டது. பெண்களின் சபரிமலைன்னு இதை அழைக்கிறாங்க. இந்த கோயிலில் சபரிமலைக்கு ஆண் பக்தர்கள் விரதமிருந்து வருவது போல 41 நாள் விரதம் இருந்து பெண் பக்தர்கள் இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு மாசி கொடை விழாவுக்கு வருவாங்க. அடுத்து அம்மனோட அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 15 அடி உயரம் கொண்ட அம்மன் சுயம்புவாக மேற்கூரைய தொடும் அளவுக்கு புற்று வடிவில் இருப்பது தான் இந்த அம்மனோட சிறப்பு அம்சம். 15 அடி உயரமாக நிற்கிற புற்றுக்கு மேல் பகவதி அம்மனோட முகத்தை சந்தனத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வெள்ளியில் பகவதி அம்மனோட சிலையும் அதுக்கும் முன்னாடி வெண்கலத்தில் நிற்கிற நிலையில் பகவதி அம்மனை நம்ம பார்க்கலாம். இங்கு வந்து வழிபட்டால் வேண்டியது நடக்குங்கிறது ஐதீகம். இந்த கோயிலின் சிறப்பே இந்த பகவதி அம்மனோட பிரம்மாண்டமான அமைப்பை நம்ம வீதியிலிருந்தே தரிசிக்கும்படி இருக்கு.
அடுத்து இந்த கோயிலில் கொண்டாடப்படும் விழாக்களை நம்ம பார்க்கலாம். மாசி மாத கொடை விழாவை 10 நாள் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. ஆவணி மாத அஸ்வதி பொங்கலா விழா சிறப்பாக நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளியில் விசேஷ வழிபாடுகள் இருக்கும். அதே மாதிரி மாதா மாதம் வரும் பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடுறாங்க. ஒவ்வொரு தமிழ் மாத கடைசி செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையும் ஏராளமான பக்தர்கள் கூடுவாங்க. நாங்கள் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் போயிருந்தபோது அதிர்ஷ்டவசமாக தங்கத்தேர் இழுக்கிற வைபவத்தை எங்களால் பார்க்க முடிஞ்சது. அந்த வீடியோ கிளிப்ஸை இந்த இதோட நான் சேர்த்துருக்கேன். இனி மாசி கொடை விழா பற்றி நம்ம பார்க்கலாம். மாசி பெருந்திருவிழா 10 நாள் திருவிழாவாக சிறப்பாக இந்த கோயிலில் கொண்டாடுவாங்க. மாசி கொடை விழா நிறைவு நாளில், அதாவது 10வது நாள் நள்ளிரவில் ஒடுக்கு பூஜை நடக்கும். அம்மனுக்கு சோறு ஊட்டும் நிகழ்ச்சி தான் இது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற சாஸ்தா கோயிலில் உணவுகளை தயார் செய்து வெள்ளை துணியிலால் மூடி ஊர்வலமாக எடுத்துட்டு வருவாங்க. அப்போது ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாலும் ஒரு சின்ன சத்தம் கூட கேட்காதுங்கிறது தான் சிறப்பு. அம்மனுக்கு படையிலிடும்போது எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுங்கிறது ஐதீகம். இந்த கோயிலில் கொடுக்கப்படுற மண்டையப்பம் ரொம்ப சிறப்பு பெற்றது. அரிசி மாவில் வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலக்காய், சுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஆவியில் அவிச்சு தயார் செய்கிறாங்க. இந்த மண்டையாப்பம் அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டு அப்புறம் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்டைக்காட்டு பகவதி அம்மனோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகவதி அம்மனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி இந்த பதிவை முடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பானுஸ் கார்னருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.